ஹாய் Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். அவசரமாக ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டுருக்கேன். சரி, இருந்தாலும் ஒரு குட்டியாக ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து மாடி தோட்டத்துக்கு வந்திருக்கேன். அவரையை தாக்கும் அஸ்வினி பூச்சியை சுலபமாக 100% நேச்சுரலாக வீட்டிலே கட்டுப்படுத்துவது எப்படி? இல்லை உங்கள் அவரை செடி அஸ்வினி பூச்சி இல்லாமல் இருக்குது அப்படின்னா அஸ்வினி பூச்சி வராமல் தடுப்பது எப்படி? பார்ட் 2 வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் பார்த்துட்ருக்க செடி மாடி தோட்டத்தில் நான் வச்சுருக்கக்கூடிய அவரை செடி. இந்த அஸ்வினி பூச்சியோட தாக்குதலுக்கு உள்ளான போது இவங்க வந்து நிறைய வந்து பூக்கள் பிஞ்சுகள் வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. ரெண்டு செடி நான் காட்ட போகிறேன். இந்த செடி பார்த்தீங்கன்னா அஸ்வினி தாக்குதலுக்கு முழுக்க முழுக்க உள்ளான செடி. பக்கத்தில் பாருங்கள், இவங்க வந்துட்டு ஒரு முறை ரெண்டு முறை நம்ம ஹார்வெஸ்டிங் பண்ணின பிறகு திரும்ப புதுசாக கிளைகள் வச்சு அஸ்வினி பூச்சி இப்போ தான் லேசாக பரவ ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ரெமடி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். சுத்தமான தண்ணி எடுத்துக்கோங்க. சுத்தமான தண்ணின்ட்டு என்னம்மா இவ்வளோ கருப்பாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இது ஒரு பெயிண்ட் பாக்ஸு, கீழே வந்து அந்த கருப்பு கலரில் பெயிண்ட் இருக்குது. ஸோ அதனால் இது சுத்தமான போர்வெல் வாட்டர் தான், குளோரின் ஃப்ரீ போர்வெல் வாட்டர். ஏதாவது ஒரு பெருங்காய பொடி எடுத்துக்கோங்க, எந்த பிராண்டாக வேணால் இருக்கலாம். என்னடா இது சத்திய சோதனை. அந்த பெருங்காய பொடியை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஹோல் போட்டிருந்தேன் அடைச்சிக்கிச்சு. வீடியோ எடுக்கிறப்ப தான் நமக்கு எல்லாம் சேர்ந்து பிரச்சனை பண்ணுவாங்க. ஒரு நிமிஷம் இருங்க. அந்த பெருங்காய டப்பாவில் ஹோல் அடைச்சிருந்தது. நீ ரசத்துக்கு பெருங்காயம் போடுறியோ இல்லையோம்மா, உன் செடிக்கெல்லாம் நல்லா பெருங்காயத்தை போட்டு வளர்க்குறேன்னு எங்கள் வீட்டுக்காரர் கூட என்னை கிண்டல் பண்ணுவார். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் பெருங்காயத்தூள், எனி பிராண்டு நான் சொல்லிவிட்டு நீங்கள் எந்த பெருங்காயம் பயன்படுத்தினாலும் அதை எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஸ்ப்ரேயரில் ஊற்றி நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடணும். ஸ்ப்ரேயர் இல்லை அப்படின்னா கையாலேயே நம்ம தெளித்து விடலாம். முதல்ல வந்து குறைவான பூச்சி தாக்குதலுக்குள்ளான அவரை செடிக்கு ஃபஸ்ட்டு நம்ம தெளிச்சிருவோம். நல்லா அந்த செடி முழுக்க முழுக்க நனையிற மாதிரிக்கு. ஏன் அவரை செடியை காலி பண்ணுறதுக்குன்னே கிளம்பி வருவீங்களா? நம்ம செடி அஸ்வினி இல்லைன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் ஒரே கவலையாயிடுறாங்க. பூச்சி இல்லையா பூச்சி இல்லையான்னு கொஞ்சம் பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. வந்துருச்சுமா அஸ்வினி பூச்சி. இந்த பெருங்காய பொடியினால நமக்கு நிறைய பயன்கள் இருக்குது. அஸ்வினி பூச்சி வராமல் தடுக்கும். மேற்கொண்டு இந்த புதுசாக வந்த இலைகளில் நிறைய பூக்கள் உருவாவதை தூண்டும். இப்போ முழுக்க நான் வந்து பெருங்காயத்தூளால் கழுவி விட்டுட்டேன், குளிப்பாட்டி விட்டுட்டேன். அடுத்து வந்து அதிகப்படியான பூச்சி தாக்குதலில் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கும் அதே மாதிரி நம்ம தெளித்து விட்டுறலாம். ஸோ இது மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இல்லை பூச்சி தாக்குதல் நிறைய இருக்குது அப்படின்னா ஒரு வாரத்துக்கு தெளித்து விடுங்க. ஒரு வாரம் இந்த பெருங்காய பொடியை தெளித்து விட்டு இந்த அஸ்வினியை காலி பண்ணுறது தான் என்னோடய வேலை. இதே மாதிரி பெருங்காய பவுடரை வந்து தண்ணியில் கலக்கி நீங்களும் உங்கள் வீட்டு அவரை செடியை அஸ்வினி பூச்சியிலேருந்து காப்பாற்ற முயற்சி பண்ணுங்கள். நானும் முயற்சி பண்ணுறேன். முயற்சியில் வெற்றி அடைஞ்ச வீடியோவையும் உங்களுக்கு நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். நிறைய கார்டனிங் வீடியோஸ் உங்கள் வீடு நோக்கி வரணும் அப்படின்னா மறக்காமல் Kallikkaatu Kuyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த காரணத்தை கொண்டும் இந்த இலைகளை கைகளால் தொட்டுட்டு வேறு செடியை வந்து தொட்டுறாதீங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.